ஜோதி.
இன்ப சித்தியின் இயலேகம் அநேகம் அன்பருக்கென்பயன் அருட்பெருஞ்சோதி.
எட்டிரண்டென்பன இயலும் உட்படியென அட்ட நின்றருளிய அருட்பெரும் ஜோதி.
இப்படி கண்டனை இரு வழியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடந்தனை பாரிது பாரென அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி.
ஜோதியின் ஜோதியின் சுரூபமே அந்தம் ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி.
இந்த சிச்சோதியின் இயருரு ஆதி அந்தம் என்றருளிய அருட்பெரும் ஜோதி.
ஆதி.
பெரும் ஜோதி.
கற்பகமென்னுள கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி.
கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயமியற்றனும் அருட்பெரும் ஜோதி.
அருளொளி எந்தனி அறிவினில் விரித்தே அருளொளி விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி.
வரையொளி என் மனப்பதியினில் விரித்தே அரசது இயற்றனும் அருட்பெரும் ஜோதி.
வல்லவ சக்திகள் வகையெல்லாம் அளித்தனது அல்லலே நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரிகள் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுதெனக்கருள் அருட்பெரும் ஜோதி.
சூரிய சந்திர ஜோதியின் ஜோதி என்றாரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி.
பிரிவேது இனி உன்னை பிடித்த நம் உனக்கு நம் அறிவே வடிவனும் அருட்பெரும் ஜோதி.
எஞ்சேலுலகில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
மாண்டுழலா வகை வந்திளங்காலையே ஆண்டு கொண்டருளிய அருட்பெரும் ஜோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றறத் தவித்தனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
அமுதமும் பண்புற எனக்கருள் பண்புடைத்தாயே.
மற்றுள்ள அமுத வகையெல்லாம் எனக்கே ஊற்றுலகம் அளித்தருள் ஓமனத்தாயே.
கலக்கமும் அச்சமும் கடிந்தன துளத்து அலக்கணம் தவிர்த்தருள் அன்புடைத்தாயே.
துய்ப்பினில் அனைத்தும் சுகம்பர அளித்தனக்கு இன்பெல்லாம் தவித்த இன்புடைத்தாயே.
சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடைத்தாயே.
சத்தினி பாதம் தனி அளித்தனை மேல் வைத்தமுதளித்த மரபுடைத்தாயே.
சக்தி சக்தர்கள் எல்லாம் சார்ந்தன தேவல் செய் சித்தியை அளித்த தெய்வனட்டாய் வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கே அளித்தளித்தின்பு செய் அன்புடைத்தாயே.
தாயே. எண்ணகத்தொடு புறத்தினை யான்றும் கண்ணென காக்கும் கருணைத்தாயே.
இன்னருள் அமுதலை திறவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் என்புடைத்தாயே.
என்னுடல் என்னுயிர் என்னறிவு எல்லாம் தன்னவன்றாக்கிய தயவுடைத்தாயே.
தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தரியாது கனைத்த தயவுடைத்தாயே. எனக்களித்த எல்லாம் வல்ல சித்தென்றனி தந்தையே.
நாயிற்கடையில் நலம்பர காட்டிய தாயின் பெரிதும் தயவுடை தந்தையே.
அறிவிலா பருவத்து அறிவனக்களித்தே பிரிவிழாதமர்ந்த பேரருள் தந்தையே.
புண்ணியரெல்லாம் பொருட்டென்னை நினைந்த தனிகரில்லா தனிப்பெரும் இணையில்லா.
தந்தையே.
களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே.
ஆதியீர் அறியா அருளாட்சியில் ஜோதிமா மகுடம் சூட்டிய தந்தையே.
எட்டிரண்டறிவித்தனியே ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே.
தங்கோ தன் வடிவனைத்தையும் தன்னர சாட்சியில் என் வடிவாக்கிய எந்தனி தந்தையே.
எந்தனி தந்தையே. தன் சித்தனைத்தையும் தன் சமூகத்தில் என் சித்தாக்கிய எந்தனி தந்தையே.
தன்வசமாகிய தத்துவம் அனைத்தையும் என் வசமாக்கிய என்னுயிர் தந்தையே.
தன் கையில் பிடித்த தனி
சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி. அவதாரங்கள் என்று சொல்லுகிற போது தன் நிலையிலே இருந்து கீழிறங்கி வருகின்ற ஒரு செயலை குறிக்கும். அந்த வகையிலே பற்பல அவதாரங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். வரலாறு எமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. அந்த வகையிலே 19ஆம் நூற்றாண்டின் காலப்பகுதியில் இந்திய நிலப்பரப்பில் இருந்த அதர்ம நெறியை, அந்த அதர்மத்தை அழிக்கவென்று இறைவனாலே வருவிக்கப்பட்ட ஒரு பெருமானாக வள்ளல் பெருமான் வந்து அவதரித்தார். அவர் அக்காலத்திலே மக்கள் பசியும் பஞ்சமுமாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பசியையும் பஞ்சத்தையும் போர்க்க பல்வேறு உயிர்களையும் கொன்று தின்று வந்தார்கள் என்ற நிலை இருந்தது. எனவே அவர் முக்கியமாக அவருடைய போதனையால முதல் முக்கியமான போதனையாக உயிர்கொலை தவிர்த்தல், எல்லா உயிர்களையும் நேசித்தல், எல்லா உயிர்களிடத்திலையும் அன்பு காட்டுதல் என்ற வகையிலும் பசித்த மக்களுக்கு உணவளிக்க வேண்டும், ஏழை பணக்காரன் என்று இல்லாது பசியோடு இருக்கின்ற மக்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அவர்கள் தன்னுடைய அந்த அவதாரத்தின் நோக்கமாக அவதாரத்தின் நோக்கத்தை நிறைவு செய்த ஒருவராகவும் மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்து காட்டிய ஒருவராகவும் திகழ்ந்த ஒரு ஞானிதான் நமது வள்ளல் பெருமான் அவர்கள். அத்தகைய வள்ளல் பெருமான் அவர்களுடைய அந்த நெறி இந்தியாவில் மட்டுமல்ல, இன்று உலகெங்கும் பரவலாக ஆங்காங்கே அவருடைய நெறியை பின்பற்றுகின்ற மக்கள் அதிகரித்து கொண்டு வருகிறார்கள். அவர் உலகிலே அமைதியும் சமாதானமும் வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே உலகத்திலே உள்ளோர்கள் எல்லோரும் நல்ல முறை அமைதியாக சமாதானத்தோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கின்ற நிலையிலே தன்னுடைய கருத்துக்களை விதைத்துச் சென்றவர். அத்தகைய பெருமானுடைய அந்த செயல்கள் எங்கு எமக்கு பல போதனைகளை அறிவுரைகளை தந்து நின்றாலும் இன்று உலகினுடைய நிலைப்பாடு மோசமாகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அந்த வள்ளல் பெருமானுடைய கருத்துக்களை, வள்ளல் பெருமானுடைய அந்த நெறியை உலகெங்கும் கொண்டு சென்று அந்த அன்பு நெறியை உலகினருக்கு எடுத்து கூறுகின்ற கடப்பாட்டை இந்த சுத்த சன்மார்க்க நெறியினை பின்பற்றுகின்ற அனைவரும் ஒரு முதலாக ஒற்றுமையோடு செயல்பட வேண்டியிருக்கிறது. எனவே நாம் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த ஒற்றுமைக்காக, அந்த உரிமை நேயத்துக்காக நாங்கள் பாடுபட வேண்டும். ஒரு நாடு அந்த பாதையிலே போகின்ற போது அடுத்த நாடுகளும் அதனை பின்பற்றுகின்ற நிலையாக இருக்க வேண்டும். எனவே இந்த நெறி உலகெங்கும் உலகில் உள்ள நாடுகள் அனைத்திலும் அந்த நாடுகளிலும் பரவ வேண்டும் என்று இன்றைய இந்த பிரார்த்தனையின் போது சிறியனுடைய ஒரு வேண்டுதலாக விடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.